Hi friends, Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, அந்த கற்பகத்தோட ஹஸ்பண்ட் கார்த்திகை சரவணனையும் அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்புறமா கார்த்திக் தீபாவோட ஃபோட்டோவை காட்டி கற்பகத்துக்கிட்ட விசாரிக்கிறாரு. ஆமாம் சார், இந்த பொண்ணு தான். இவங்க ரெண்டு நாளாக என்னோட வீட்டில் தான் இருந்தாங்க. ஆனால் டாக்டர் இதுக்கு மேலேயும் இங்கே வச்சு பார்க்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் சென்னையில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு வந்துட்டேன் சார்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு கார்த்திக்கும் சரவணனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றிம்மா, இவங்க என்னோட ஒய்ஃப் தான். ரெண்டு நாளாக நான் இவங்கள தான் தேடிட்டு இருக்கேன். யார் என்னன்னு கூட பார்க்காம என் ஒய்ஃப்க்கு நீங்கள் உதவி பண்ணியிருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸ்மான்னு கார்த்திக் சொல்ல, பரவாயில்ல சார்னு கற்பகம் சொல்கிறாங்க. அப்புறம் அந்த தாலின்னு கார்த்திக் காட்டும்போது, சார் அது அந்த பொண்ணோட தாலி தான், நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு கற்பகம் சொல்கிறாங்க. சரிம்மா இந்த பணத்தை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கார்த்திக் கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. காரில் போகும்போது சரவணன் கார்த்திக் கிட்ட, உங்கள் நம்பிக்கை வீண் போகலை கார்த்திக், நீங்கள் நினச்சது மாதிரியே தீபா உயிரோடு தான் இருக்காங்கன்னு சொல்கிறாரு. அடுத்த சீனில் பைரவங்கிற ரவுடி அதே ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாரு. ஐசியூவில் தீபா இருக்கிறத பார்க்குறாரு. இந்த பொண்ணை தேட சொல்லி தானே அந்த துங்கானை நம்ம கிட்ட சொன்னாரு. சரி இவ்வளோ ஒரு ஃபோட்டோ எடுத்து காதர் அண்ணனுக்கு அனுப்பி வைப்போன்னு சொல்லி அந்த காதருங்கிற ரவுடிக்கு அனுப்பி வைக்கிறாரு. காதரும் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு, ஆமாடா இவ தான் அந்த கீதா, சரி நான் அண்ணன்கிட்ட பேசிட்டு உடனே அங்கே வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. காதர் துங்கா கிட்ட பைரவன் அனுப்பின ஃபோட்டோவை காட்டி, அண்ணன் கீதா கிடச்சிட்டா, அவள் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காளாம், வாங்க போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போறாரு. அதே நேரம் ஹாஸ்பிட்டலுக்கு ஐஸ்வர்யாவுடைய ஃப்ரெண்ட் அங்கே வர்றாங்க. அவங்க தீபாவை பார்த்ததும், இது ஐஸ்வர்யாவுடைய ஓரகத்தியாச்சுதே, இவங்க என்ன பண்ணுறா, சரி ஐஸ்வர்யாக்கே கால் பண்ணி சொல்லுவோன்னு ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற ரேவதி, நீ பார்த்தது தீபாவை தானான்னு ஐஸ்வர்யா கேட்க, ஆமாம் இங்கே தான் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அதுவும் ஐசியூவில் இருக்கிறான்னு ரேவதி சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போதே கீதா அவங்கள கிராஸ் பண்ணி போகிறாங்க. அதை பார்த்த ஐஸ்வர்யா, அப்போ இவ யாரு, டபுள் ஆக்ஷனா, இங்கே என்ன நடக்குது, எனக்கு எதுவுமே புரியலையேன்னு சொல்லிட்டு, ரேவதி நீ அங்கே இரு, நான் இப்போவே வந்துடுறேன்னு சொல்லி ஐஸ்வர்யாவும் கிளம்பி போகிறாங்க. துங்கா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. தீபா இருக்கக்கூடிய ஐசியூக்குள்ளே வந்து தீபாவையும் பார்க்குறாங்க. ஏ கீதா, என் தம்பியை கொன்னுட்டு இங்கே வந்து ஒளிஞ்சா என்னால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சியா, உன்னை என்ன பண்ணுறேன் பாருடின்னு நினைக்கும் போதே டாக்டர் உள்ளே வராரு. ஆமாம் நீங்கள் யாருன்னு கேட்க, டாக்டர் இது என்னோட சொந்தக்கார பொண்ணு தான், இவ்வளோதான் நாங்கள் எல்லா இடமும் தேடிட்டு இருக்கோம், இவளுக்கு என்னாச்சு டாக்டர்னு கேட்க, இவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி மலையிலேருந்து கீழே விழுந்துட்டதா ஒரு லேடி கொண்டு வந்து அட்மிட் பண்ணிட்டு போயிருக்காங்க, இவங்க நிலமை கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது, நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்னு டாக்டர் சொல்ல, டாக்டர் இந்த ஊரில் எங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது, எங்கள் ஊர் பெங்களூர், நான் இவளை அங்கேயே கூட்டிகிட்டு போயிடுறேன், இவளை டிஸ்சார்ஜ் மட்டும் பண்ணிடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. டாக்டரும் சக்தியை வர சொல்கிறாரு. சக்தி கிட்ட, இவர் இந்த பொண்ணோட ரிலேட்டிவா, இவங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க, நீ அதுக்கான வேலையை பாருன்னு சொல்ல, சரிங்க டாக்டர்னு சக்தியும் சொல்கிறாங்க. சக்தி துங்காவை வெளியில் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு துங்காவும் வெளியில் நின்று ஃபோன் பேசிட்டு நிற்கிறாரு. அந்த நேரம் சக்தி வெளியில் வராங்க. அப்போ துங்கா பேசுகிறத கவனிக்கிறாங்க.
டேய், அந்த கீதா கிடச்சிட்டா, அவளை என்னோட சொந்தக்கார பொண்ணுன்னு சொல்லி நான் டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லியிருக்கேன். ஆள் இல்லாத இடமா பார்த்து கூட்டிட்டு போய் அவளை கொன்று போட்டுறணும்னு சொல்றத சக்தி கவனிச்சிடுறாங்க. அப்போ இந்த ஆள் தீபா மேடத்துடைய சொந்தக்காரர் இல்லையா? இவங்க ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு தான் தீபா மேடத்தை கொல்லணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி இன்னொரு நர்ஸ் கிட்ட உதவி கேட்குறாங்க. நீ போய் ஒரு ஆட்டோவை கூட்டிட்டு வா, இவங்களை நான் எப்படியாவது எங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன்னு சொல்றாங்க. சக்தி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுக்கிட்ட உதவி கேட்குறாங்க. அவரை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு தலையோட மூடி போடுறாங்க. அப்புறமா துங்கா கிட்ட பேஷண்ட்டுக்கு நாங்கள் க்ரீம் போட்டிருக்கோம், அதனால கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் அவங்களோட முகத்தை திறந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டுடுறாங்க. சக்தியோட ஃப்ரெண்ட் ஆட்டோ பிடிச்சிட்டு வராங்க. அப்புறமா சக்தி தீபாவை கூட்டிட்டு ஆட்டோவில் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்புறமா தீபாக்கு அவங்களோட வீட்டில் வச்சு அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்புறமா ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ரேவதி தீபா எங்கன்னு கேட்க இங்கே தான் ஐசியூவில் இருக்கிறான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐஸ்வர்யா ஐசியூ ரூம்குள்ளே எட்டி பார்க்குறாங்க. அங்கே தீபா இல்லை. எங்கடி அவளை காணோன்னு கேட்க இங்கே தான் இருந்தா, ஒருவேளை ஏதாவது டெஸ்ட் எடுக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போயிருப்பாங்களா இருக்கும்னு ரேவதி சொல்கிறாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போதே அங்கே சரவணனும் கார்த்திக்கும் வந்து இறங்குறாங்க. கார்த்திகை பார்த்தா ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. கார்த்திக் இப்போ எதுக்காக அங்கே வந்திருக்காரு? ஒருவேளை தீபா அங்கே இருக்க விஷயம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு தான் நினைக்க இந்த எபிசோட் முடியுது.